பயங்கர பிரச்சனைக்கு அப்புறமா இது ஒரு முடிவுக்கே வரல அப்படின்றது சீதாவுக்கும் மீனாவுக்கும் நல்லாவே புரிஞ்சு போயிடுது. அருணும் வந்துட்டு ரொம்ப கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இது சமாதான பேச்சு முடிகிற மாதிரி ஆகலை, இனிமே இது கோர்ட்டு மூலமாக தான் இங்கே மூவ் பண்ண வேண்டியது இருக்குன்னு அங்கே கிருஷ்ணாராமும் சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்ப வருத்தத்தில் செல்வமும் முத்துவும் இருக்காங்க. மீனாவும் சமாதானப்படுத்தி முத்துவையும் கூட்டிகிட்டு போக எங்கள் வீட்டுக்கு போன அருண் சீதா கிட்ட கோவத்தை காட்டுறாரு. நீ என்னடானா உங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல, நான் என்ன அருண் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதியாக இருந்ததே போதுமே, அதான் நீ அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பேசினது சரியா, ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் தான்ற மாதிரி பேசுகிறீங்க, ஆக்சிடெண்ட்டுக்கு எப்படிங்க இன்னொரு உயிரை நம்ம வாங்க முடியும், அதுவும் இல்லாமல் அத்தை மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா அப்படின்னு சொல்லும்போதே பலார்னு ஒரு அறை இங்கே சீதா கணத்தில் விழவும் செய்து, திரும்ப திரும்ப நீ எங்கள் அம்மா பற்றியே பேசிக்கிட்டு இருக்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்க இறப்புக்கு காரணம் உங்கள் மாமா தான், உங்கள் மாமா ஆள் வச்சு தான் எங்கள் அம்மாவை கொலை பண்ணியிருக்கான், ஆனால் நிச்சயமாக இதை நான் கோர்ட்டில் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சத்தம் போட்டுட்டு உள்ளே போக சீதா அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மீனா கால் பண்ணுறாங்க. மீனா கால் பண்ணதும் சீதா அழுகை நிறுத்திட்டு கால் அட்டன் பண்ண சொல்லுக்கா அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்லும்போது, என்னாச்சு சீதா, பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியுது, ப்ளீஸ் சீதா மறைக்காம என்கிட்ட விஷயத்த சொல்லு அப்படின்னு மீனா கேட்கும்போது சீதாவும் விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. திரும்ப திரும்ப எதுக்காக இப்படி அருண் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்காரு, உன்னை எதுக்காக இப்போ அவர் அடிக்கணும், ப்ளீஸ் நீ இனிமேல் அங்கே இருக்க வேணாம், அம்மா வீட்டில் வந்து கொஞ்ச நாள் இரு சீதா, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, இல்லைக்கா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சீதா சொல்லிடுறாங்க. மீனா ரொம்ப மாதிரியாக நைட்டு தூங்காமல் இருக்கிறத பார்த்த முத்து, என்னாச்சு, நடந்த பிரச்சனையை பற்றி யோசிக்கிறியா, விடு பீ பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்க, ஏதாவது என் என்கிட்ட விஷயத்த சொல்லணுமா அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் ஆமான்ற மாதிரி சொல்ல, என்ன விஷயம்னு முத்து கேட்கும்போது மீனா சொல்கிறாங்க, சீதாவை அந்த அருண் அடிச்சிட்டான், ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததுனால தான் நான் சீதாவை ரொம்ப கவனமாக இருக்க சொன்னேன், இன்றைக்கும் இந்த பிரச்சனைக்கு பிறகும் கூட அந்த அருண் சீதா மேலே கையை வச்சுட்டான் அப்படின்னு சொல்லும்போது, எதை எப்போ என்கிட்ட சொல்கிற, இதை நீ என்கிட்டே சொல்லியிருந்தா அவன் கையை காலை உடச்சிருக்க மாட்டேன்னு முத்து ஆவேசத்தோட கிளம்புறாங்க. அப்படி கிளம்புற முத்துவை சமாதானப்படுத்தி இருக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல், சீதா அங்கே இருக்கிறது சேஃப்டி இல்லைன்னு தான் எனக்கு தோணுது, ஆனால் அதே நேரத்தில் அவள் அங்கே தான் இருப்பேன்னு முடிவு பண்ணிட்டு இருக்கா, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி அவங்களுக்குள்ளே இருக்க சின்ன பிரச்சனை கூட பெரிய விரிசல் ஆகிடக்கூடாது, அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதில் நம்ம தலையிடவும் கூடாது அப்படின்னு எங்கள் மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா, அவள் உன் தங்கச்சி, இப்படி போட்டு ஒருத்தன் அடிக்கிறான், நீ கேட்க வேணான்னு சொல்கிற அப்படின்னு முத்து சொல்ல, என்னுடைய தங்கச்சியே இருந்தாலும் அவள் வாழ்க்கைங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எங்கள் முத்து ரொம்ப கோவத்தோட, எல்லாம் என்னால தான் மீனா, சீதா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாயிட்டேன்னு சொல்ல, இல்லைங்க நாம் ஏங்க அப்படி நினைக்கணும், அருணுக்கிட்ட நாம் இதை புரிய வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இன்னைக்கு சமாதான பேச்சு சண்டையில தானே முடிஞ்சுது, இதுக்கு மேலே எப்படி நாம் அதை அவனுக்கு புரிய வைக்க முடியும்னு எங்கள் மீனா கிட்ட முத்து கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் புரிய வச்சு தானேங்க ஆகணும், இதை இப்படியே விட்டுட்டா எதுவுமே சரி பண்ண முடியாதே அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் சீதா கிளம்பவே இல்லை. ஹாலிங் பெல் அடிக்கிறாங்க. உள்ளே வர்றது யாருன்னு பார்த்தா ஒரு வக்கீல் தான் வராரு. இங்கே அருண் வந்து உட்காந்துருக்காங்க. அருண், நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் அம்மா ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்து ரெக்கவர் பண்ணியாச்சு, வீடியோஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆனால் ஒன்று அருண், எதிர்த்தரப்புக்கு தான் இது எல்லாமே சரியாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அருண் கேட்குறாங்க. அப்போ தான் சீதா மெதுவாக ரூம்லேருந்து கிளம்பி எட்டி வந்து பார்க்கவும் செய்கிறாங்க. அப்போ வக்கீல் சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் அம்மா ஃபோன் பேசிக்கிட்டே குறுக்க வந்தது தான் இதில் ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவர் சடனாக பிரேக் போட்ட வரைக்கும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. சொல்லப்போனால் தப்பு உங்கள் அம்மா மேலே தான் இருக்குது. கோர்ட்டு வரைக்குமே இந்த கேஸ் போனாலும் கூட இது நிற்காது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அருண் அதிர்ந்து போகிறாங்க. அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, என்ன அருண் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், சிசிடிவி ஃபுட்டேஜில் இருந்தது எல்லாமே எரர் ஆயிடுச்சு, அது எதுவுமே கிடைக்கல. இவன் தான் எங்கள் அம்மாவை வண்டியை விட்டு ஏற்றி கொலை பண்ணியிருக்கான்னு நான் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கணும், அதுதானே இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எங்கள் அருண் சொல்கிறாங்க. இது ஏன் நீங்கள் இப்படி பண்ணணும்னு சொல்ல, அந்த முத்துவை பழி வாங்கணும், அதுக்கு நான் எந்த எல்லைக்கு போனால் வேணாலும் நான் போக தயாராக இருக்கேன். எனக்காக நீங்கள் இந்த மாதிரியான ஒன்று கிடைக்கலன்னு சொல்லிடுங்க. அதே போல் எங்கேருந்து இதை எடுத்தீங்களோ அங்கே எல்லாத்தையுமே எரேஸ் பண்ணன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங் சீதா கை தட்டியபடி, சூப்பர் அருண், நான் உங்ககிட்டேருந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நேர்மையான ஆஃபீஸர், ரொம்ப ரொம்ப நேர்மையான ஆஃபீஸர்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என் மாமாவை பழி வாங்கணும்னா இப்படி கீழ்த்தனமான வேலையை செய்யக்கூட தயாராக இருக்கீங்கன்னு இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, சீதா அப்படின்னு பார்க்குறாங்க. நான் அப்புறம் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வீடியோவோட கிளம்பி வெளியே போகவும் செய்கிறாங்க. அப்போ அங்கே நிற்கிற சீதா சொல்கிறாங்க அருணை பார்த்து, உங்களை நான் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டுன்றதை இன்னைக்கு நிரூபிச்சிட்டீங்க அருண் அப்படின்னு சொல்ல, என்ன சீதா நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்னு, போதும், இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசாதீங்க, உங்கள் மேலே நியாயம் இருக்குன்னு தான் நான் ஒரு பக்கம் நீங்கள் எவ்வளவு அடித்தாலும் திட்டினாலும் நான் உங்கள் கூடவே இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் நியாயமானவரும் இல்லை, நேர்மையானவரும் இல்லை. ஒருவேளை அத்தை கூட இருந்திருந்தாங்கன்னா நீங்கள் இப்படி செஞ்சிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அத்தையே இல்லைனாலும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்க கூடாது அருண் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும் செய்கிறாங்க. சீதா அப்படின்னு வேகமாக சத்தம் போட, உண்மையை தான் சொல்கிறேன், அத்தையுடைய ஆத்மா கூட உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. ஏன்னா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க தவறு அப்படி. ஒரு குடும்பத்தை பழி வாங்கணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்களா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, என்ன மாதிரி தான் நாங்கள் செல்வா அண்ணாவும் அவங்க வீட்டில் இருக்க அவங்க ஒய்ஃபும் குழந்தை எல்லாருமே அவர் இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்னு கொஞ்சம் யோசிச்சிங்களா? நீங்கள் செய்கிற தப்பு அந்த ஒரு குடும்பத்தை பாதிக்குன்னு கொஞ்சம் யோசிச்சிங்களா? ஒருவேளை செல்வா அண்ணாவையும் எங்கள் முத்து மாமையும் பழி வாங்கணும் நீங்கள் நினச்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அது அவர் குடும்பத்தை பாதிக்கணும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் பண்ணுற இந்த வேலையெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டா அப்போது நீங்கள் கேட்ட உயிருக்கு உயிர் அது இதோட சரியாயிடுமா அருண் அப்படின்னு கேட்க அருண் பேச முடியாமல் நிற்கிறாங்க. உங்களை காதலிச்சேன்றதை நினைக்கும் போது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே வெக்கமாகவும் வேதனையாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. என் மாமா சொன்ன மாதிரி என் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு அவர் நினச்சாரு. ஆனால் நான் இன்னைக்கு கஷ்டத்தோடு நிற்கிறத அவரால் பார்த்துக்கிட்டு நிச்சயமாக சந்தோஷமாகவே இருக்க முடியாது அப்படின்னு எங்கள் சீதா சொல்கிறாங்க. போதும் சீ போ நிறுத்து சீதா, திரும்ப திரும்ப அந்த முத்துவை பற்றி நீ பேசுறது என்னால் ஏற்றுக்கவே முடியலைன்னு சொல்ல, ஆமாங்க நல்லவங்களை பற்றி உங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட பேசினா அதை ஏற்றுக்க தான் முடியாது அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இதை கேட்ட அருண் அப்படியே திகைச்சு போய் நிற்க, கோர்ட்டில் நானே உங்களுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அந்த இடத்துல இந்த பேக்கெல்லாம் எடுத்துட்டு ரெடியாக கிளம்புறாங்க. எங்கே போகிற அப்படின்னு கேட்க, உங்ககிட்ட அடி வாங்கினது போதும், உங்ககிட்ட இந்த நான் கஷ்டப்பட்டதும் போதும், ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னு எந்த எல்லைக்கும் போகக்கூடிய உங்கள் கூட இன்னும் ஒரு நாள் வாழ தயாராக இல்லை. அப்படி ஒரு வேளை நீங்கள் பழி வாங்கணும்னா யாரை வேணாலும் பழி வாங்குங்க, எப்படி வேணாலும் பழி வாங்குங்க, ஆனால் எனக்கு உண்மை, நேர்மை, நியாயம் இதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு ஆளு கூட தான் நான் வாழ விரும்பினேன். அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் நான் காதலிச்சேன், கல்யாணம் பண்ணினேன். ஆனால் இப்போ நான் வாழ்ந்துகிட்டு இருக்க ஆள் அந்த அருண் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இனிமே உங்களை நான் பார்க்க போகிறதும் இல்லை, இனி உங்கள் கூட பேச போகிறதும் இல்லை. உண்மையிலே ஒரு நாள் நீங்கள் திருந்தி வந்து என்னை கூப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு நான் உங்கள் கூட வாழ தயாராக இருக்க அருண், ஆனால் இப்போ நான் உங்கள் கூட இருக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு சீதா அந்த இடத்துல இருந்து கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போகவும் செய்கிறாங்க. அருண் அவமானப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க. இந்த இடத்துல தான் முத்துவும் மீனாவும் வெளியே போன சீதாவை பார்த்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு கையோடு இங்கே உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுக்கு பிறகு நீ பேசின எல்லாத்தையும் கேட்டேன். நைட்டு தான் மீனா என்கிட்ட விஷயத்த சொன்னான், அதை கேட்டு தான் நான் கோவத்தில் உன்னை அடிக்கலான்னு வந்தேன். ஆனால் சீதா கொடுத்த திருப்பி கொடுத்த இந்த அடி உன் வாழ்க்கையில மறக்க முடியாதுல்ல. ஒரு கணவனையும் மனைவியையும் பிரிக்கிறது தப்பு தான், ஆனால் நீ இங்கே சீதாவுக்கு நல்ல கணவனாவே அமையலையே. அவளை தினம் தினம் அடிச்சு டார்ச்சர் பண்ற ஒரு புருஷனா தானே இருந்திருக்க. குடிகாரன் குடிகாரன் என்ன சொன்னாலும் நான் குடிச்சிட்டு ஒரு நாள் மீனா மேல கையை வச்சதே கிடையாது. ஏன்னா எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும், ஒரு பொண்ணை எப்படி மரியாதையோட நடத்தணுன்றதும் தெரியும். ஆம்பளைன்ற அகம்பாவம் என்றைக்குமே ஆம்பளைங்களுக்கு இருக்கக்கூடாது. அதே அகம்பாவம் பொண்ணுங்களுக்கு வந்தால் அந்த குடும்பமும் தாங்காது அப்படின்னு இங்கே முத்து சொல்லும்போது அந்த அருண் வாயடிச்சு போய் நின்று அசிங்கப்பட்டு நிற்க, உன்னையெல்லாம் இங்கே என்ன சொல்றதுனே தெரியல. போலீஸ்காரனான் தான் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைப்பா. ஒரு குடிகாரன் பொண்டாட்டி அடிச்சா அதே போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறவங்க அதே போலீஸ் தான் பொண்டாட்டியை அடிச்சா அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு எங்க முத்து கேட்குறாங்க. அதுக்கும் இங்க அருண் வாய் பேச முடியாம நிற்க, நீ வா சீதா போகலாம், எப்ப நீ செல்வத்தையும் என்னையும் பழி வாங்கதான் அந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறேன்னு தெரிஞ்சதும் அப்பவே நீ இது எல்லாத்துலேயும் தோத்துட்ட, மொத்தமா எல்லாத்துலேயும் தோத்து தான் நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து கிளம்ப, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அருண், உங்களுக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையை நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சீதாவையும் கூட்டிக்கிட்டு எங்க முத்துவும் மீனாவும் அந்த இடத்த விட்டு போக, அருண் அவமானப்பட்டு நிற்கிறாங்க இந்த கேஸ்னாலையும் இந்த வீடியோவாலையும். மொத்தத்தில் சீதா தனக்கு திரும்ப கிடைப்பாளான்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கேள்விக்குறியும் மட்டுமா தான் அருணுக்கு இருக்கவும் செய்து.